Stop stop. Licence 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 bank book R C card. ஆ லேட்டா ஆயிரம் ரூபா இது வண்டி ஓரங்கட்டு. ஆயிரம் ரூபா பணத்தெடு, ஆயிரம் ரூபா பணத்தெடு. போலீஸ் பிடிச்சிட்டு அவனையா தடு லேட்டா போலாம். நில்லு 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 நில்லு. ஏய், என்ன கையை வச்சு ஓட்டுற?
எங்கே ரிவர்ஸ் போகிற? எங்கே ரிவர்ஸ் போகிற? வண்டி ஓட்டினா லைசன்ஸு ஆர்சி புக்கு எல்லாம் கேட்பாங்க போலீஸு. வச்சிருக்கியா? நீ வச்சிருக்கியா? இல்லைன்னா அப்போ வண்டி விட்டு இறங்கு. வண் வண்டி எடுங்கப்பா, வண்டி எடு, வண்டி எடு.
ஆமா, வண்டி விட்டு இறங்கு, எந்திரி.
ஏப்பா இங்கே கவர்மெண்ட் ரூல்ஸ் தெரியுமா தெரியாதா உனக்கு? கவர்மெண்ட் ரூல்ஸ் தெரியுமா என்ன? சார் நீங்கள் பண்ணுறத பண்ணுங்கள், உங்கள் ஆக்ஷன் எடுங்க. ஆ ஆ
பைக் ஓரம் கட்டுப்பா. ஏய் தம்பி, பைக் ஓரம் கட்டு. லைசன்ஸ் எடு, லைசன்ஸ் எடு.
இங்கே பாரு போலீஸு.
இல்லாட்டா ஆயிரம் ரூபா பணத்தை கட்டு. பா, ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டுருவோம்.
ஐயோ
பா, ஜெயிலில் தூக்கி போட்டுருவோம். நாங்கள் பார்க்க மாட்டோம், எங்கள் கடமையா.
கான்ஸ்டபிள்.
தலையாட்டாத.
கான்ஸ்டபிள், இவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
ஐயோ
வாங்க வாங்க, பைக் எடு.
பைக்கை பைக் எடுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிப்பாட்டுங்க.
ஏ ஏ என்னையா?
ஐயோ என்னடா
ஏ என்னையா?
ஏ தம்பி, எந்திரி எந்திரி.
கவி,
ஹெல்மெட்டும் போடல உனக்கு. இது நிறைய ஃபைன் இருக்கு, ஹெல்மெட்டும் போடல.
ஹெல்மெட் போடலையே. ஐயோ
தம்பி, ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை எடு, இல்லாட்டா நான் லஞ்சம் வாங்குற போலீஸ்லாம் கிடையாது.
ஏ ஹெல்மெட்டும் போடல தம்பி.
ஆ
நீ இப்போ பணத்தை எடுக்கலைன்னா நான் இப்போ ஏய் தம்பி நிறுத்து.
கவி கவி இங்க வா, இங்க வா,
ஏய் தம்பி, கான்ஸ்டபிள் இவனை அரெஸ்ட் பண்ணு.
இங்க வா, நான் வச்சிருக்கேன் உனக்கு எல்லாமே. ஐயோ
லைசன்ஸ் தா, லைசன்ஸ் தா, லைசன்ஸ் தாப்பா. பா, அப்புறம் ஆ, தம்பி
இல்லாட்டா ஜெயிலுக்குள்ள போட்டுருவேன்.
ஜெயிலுக்குள்ள போட்டுருவோம். தான் துப்பாக்கி கூட வச்சிருக்கோம். அதான் லைசன்ஸ் எடு.
இந்த கொடுத்துரு கொடுத்துரு, ஒன்று ஒன்றா கொடுத்துரு, கொடுத்துரு எல்லாத்தையும் கொடு, ஒன்று ஒன்றா கொடு. வண்டி வண்டி ப்ரூஃப்.
தம்பி லைசன்ஸ் எடு. தம்பி, கத்துறது போனேன் வேலைக்கு ஆகாது.
போலீஸ் அதரணுண்டா. ஐயோ ஐயோ ஏ
தம்பி, உன்னை லைசன்ஸ் தூக்குங்க, தூக்குங்க, ஆளை ஆளை தூக்குங்க, வண்டியை தூக்குங்க, வண்டியை தூக்குங்க, வண்டியை தூக்குங்க.
தம்பி வண்டி.
நான் ஜெயிலுக்குள்ள பிடிச்சி போட்டாப்ல. சரி தம்பி,
ஆ ஐயோ, நீ வீடியோ எடுத்திருப்ப, வீடியோ எடுத்தீங்களா என்னைய?
என்ன ஆளை?
என்னம்மா என்னம்மா? ஏ போச்சுடா, போலீஸ் வண்டியா? அடே ஏன்டா அவனை போட்டு வைக்கிறியா?
வாங்க அப்படியே போலீஸ் தெரியுமா, இதுதான் வீடியோ கட். அட அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் தூக்கிடுவோம்.
கவிசு என்னையா பண்றாங்க இதெல்லாம்? இங்க பாரு, இதெல்லாம் கத்துக்க.
ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இல்ல. ஏய் ஏய்.
ஏய் இல்ல, ஹெல்மெட்ரா.
ஹெல்மெட் மாட்டிக்கிறா.
ஏண்டா அடியே பாரு, போடு.
போடு போடு போடு.
என்ன?
போலீஸ் அடிச்சதுக்கு உன்னை அரெஸ்ட் பண்ணது ரெடியா இருக்கும்.
ஆ ஆ.
கான்ஸ்டபிள் வாங்க, இவனை தூக்குங்க, வண்டியோட தூக்கிட்டு போங்க.
ஆ, வண்டி வண்டி எடுத்து. தள்ளு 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 தள்ளு.